வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்த் உங்களில் ஒருவரான சாந்தி ஃபுட் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா மணத்தக்காளி கீரை வந்து கூட்டு பண்ண போறோம். அதுக்கு வந்து பருப்பு பாசி பயிரும் துவரம் பருப்பும் ஒரு ஒரு பிடி எடுத்து தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன கிளாஸால முக்கால் டம்ளர் பாசி பருப்பும் கால் டம்ளர் துவரம் பருப்பும் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சின்ன வெங்காயம் சின்னதாக இருக்கிறதுனால முழுசாவே சேர்த்துக்கலாம். இது வந்து கழுவி ஆஞ்சு கழுவி அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை மூணு குழைய வேக வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பிளேட்டு பிளேட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு விட்டு வரட்டும். சூடேறினோடனே வெயிட் போட்டுக்கலாம். அதுக்குள்ளார அதுக்கு தேவையான மசாலா பாருங்க. பூண்டு, மூணு மிளகா, இதான் காரம், சீரகம், நாலு மிளகு, நாலு சில்லு தேங்காய். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, சூப்பரா பருப்பு வெந்து வந்துருச்சு. பழைய இதை எடுத்துக்கலாம். அடியில் சாதம் வச்சுட்டேங்க. நீ குக்கர்லேயே வச்சுட்டு சாதம் எனக்கு உடம்பு ஒன்றும் முடியல. இதையும் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றிட்டு இந்த பருப்பு இதில் சேர்த்துக்கலாங்க. மணத்தக்காளி கீரை முதல்ல நான் என் சேனல்ல கடையில் பற்றி போட்டிருக்கேங்க. அதில் செடியோட போட்டிருக்கேன். இதை பாருங்க, கீரை நம்ம மருந்து இல்லாத நம்ம தோட்டத்தில் இருந்த கீரை தாங்க. இந்த மழை பெஞ்சதுனால இது நிறைய வந்துடுச்சு. வாசல்ல நிறைய இருந்ததுங்க. நேற்று லாரி பக்கத்துல வீடு கட்டுறாங்க, அவங்க ஏத்திட்டாங்க. அந்த இருந்ததையும் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன் நான். அவங்க நசுக்கிட்டு போயிட்டாங்க.
பைப் லைன் உடச்சிட்டாங்க.
பைப் லைனும் உடச்சிட்டாங்க.
இப்போ தாங்க செலவு பண்ணி அதை நல்லா போட்டோம்.
இது வந்து வரட்டும். கீரையை மூடி வேக வைக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நாள் எடுக்கும் வேகட்டும். முருங்கைக்கீரை மாதிரி உடனே வந்துடாது, இப்படி வேகட்டும். சூப்பராக கீரை வந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா நல்லா சாஃப்டா கொல கொலன்னு கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. அரைச்சி மசாலாவை சேர்த்தாச்சு. கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஈஸியாக கழுவி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லை, திக்கா இருந்தால் தான் நல்லா இருக்கும் கூட்டு. இது ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் தாளிப்பு போட்டுக்கலாம். மூணு எடுத்து திரிச்சு பண்ணிக்க. ஆயில் சேர்த்துட்டு இதுலேயே மிளகு வந்து அரைச்சாச்சுங்க. இப்போ கடுகு கடுகு சேர்த்துட்டு நாலே நாலு பாருங்க உளுந்து, நாலு சீரகம் பாருங்க, அதிக குவான்டிட்டி சோம்பு.
கொஞ்சம் பெருங்காயங்க சேர்த்துடலாங்க. பொடி உடஞ்சி சூப்பரான கூட்டு தயாராயிடுச்சு.
என்ன கூட்டுது?
மணத்தக்காளி கீரை
மணத்தக்காளி கீரை கூட்டு.
தண்ணி இலையை கழுவி போட்டாச்சு. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை உப்பு சாதமும் ஊறுகாயும் வெறுங்கையால் வைக்கக்கூடாதுங்க. நான் வறுத்து அரைச்ச ரசம் வீடியோ நான் இன்னொரு நாள் போடுறேன். சுட சுட சாதம்.
பறக்க பறக்க சாதம்,
ஆமாங்க, நீங்கள் எதுவும் தொட்டுக்க பண்ணலை, ஏன்னா இது புளி இல்லாத குழம்பு. அதுக்கு மாங்காய் பச்சடிங்க சூப்பராக இருக்கும். வெல்லம் போட்டு செஞ்ச மாங்காய் பச்சடி. கொஞ்சம் மிச்சர் இருக்கு, அதை தொட்டு சாப்பிடலாம்னு விட்டாச்சு. நம்மளோட கூட்டு பாருங்க, அருமையாக இருக்குங்க. இந்த வயிற்று புண்ணு, அல்சரு, சுகருக்கு எல்லாத்துக்கும் நிறைய டிஷ் நிறைய பாருங்க சூப்பரா நிறைய நோய்க்கு இது வயிற்று சம்பந்தமானதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஏற்கனவே கடைஞ்சது வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க, பழைய வீடியோல இருக்கும். கீரையும் காட்டியிருப்பேன். இது பச்சை பயிரும் துவரம் பயிரும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கூட்டு பண்ணியிருப்பேன். வாங்க சாப்பிடலாம். நல்லா சுட சுட இருக்கு சாப்பாடு. நல்லா அந்த மிளகு, தேங்காய், சீரகம் எல்லாம் அரைச்சி சூப்பராக வச்சிருக்கேன். கொஞ்சமா இப்படி நல்லா ஆஹா சூப்பரா இருக்கு மாங்காய் பச்சடி. புளி இல்லாத குழம்புக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு தெரிஞ்சதையும் நீங்க எனக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இந்த மாதிரி கீரையும் சாதத்தோட சுட சுட கரங்கணும் நல்லா பத்திக்க பத்திக்க இருக்குங்க.
சுட சுட சாதமும்.
நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு கூட மாங்காய் பச்சடி பாருங்க. ஆஹா அருமையா அருமை. மாதா ஊட்டாததை மாங்காய் ஊட்டும் மாங்காய் பச்சடிங்க. யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம். சூப்பரா இருக்குங்க. அந்த மிளகு வாசனை, மாங்காய் டேஸ்ட் எல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதையும் சொல்லுங்க. நான் கமெண்ட்ல நான் அதே மாதிரி சமைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.